அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் ஒரு பெரிய ஒரு தீர்ப்பை நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது வைஸ் சேர்மன் தமிழ்ச்செல்வன், ரெவரண்ட் தமிழ்ச்செல்வன் அவர் இந்த இருபத்தி ஏழாம் தேதி ரிட்டையர்ட் ஆக போகிறார். இருபத்தி எட்டாம் தேதி ரிட்டையர்ட் ஆக போகிறார். அதற்கு முன்னதாக இன்றைய தினம் அவருக்கு வேலை, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆக விடாமல் அதற்கு முன்பாக சஸ்பென்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். எதற்கு என்றால் புகார்கள் குவிந்தவனமாக இருந்திருக்கிறது. ஏகப்பட்ட வயலேஷன்ஸ் மற்றும் மோசடிகள் செய்ததாக குற்றச்சாட்டுகள் வந்த நிமித்தம் நீதிபதி அவர்கள் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதுல நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இதுல ஒரு கருத்து வெளிப்படுது. இதுல குருவானவர்களாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும், அதாவது தூத்துக்குடி நாசரேத் மாத்திரமல்ல, சிஎஸ்ஐல உள்ள அனைத்து குருமார்களுக்கும் நான் ஒரு அன்பின் ரெக்வஸ்ட் நான் சொல்றேன். நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நீங்க செய்தால் கர்த்தர் உங்களுக்கு கன மகிமையை தருவார். அதை விட்டு விட்டு இந்த அரசியல்வாதிகளை நம்பி அவர்கள் பின்னாடி சென்று அவ அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நொங்கு தின்னுட்டு கூந்தலை நக்கினவன் தான் மாட்டிக்கிடுவான்னு. நொங்கு சாப்பிட்டது கிப்சனும் யாரும் பிரேமும். அதே போல அந்த பக்கம் நொங்கு சாப்பிட்டது ஜெபா எஸ் டி கே ராஜன். ஆனால் இந்த கூந்தலை நக்கிறவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எஸ் டி கே ராஜனால் தண்டனை அனுபவிக்கப்பட்டிருக்கிறது முன்னாள் பேராயர். இப்பொழுது அவருக்கு வேதனையோடு இருக்கிறார். அவருக்கு சம்பளம் வரவில்லை. எவ்வளோ காலம் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். கடைசி நேரத்தில் தூத்துக்குடி பிஷப்னு இல்லாம ஏதோ சிஎஸ்ஐ பிஷப் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கொடுத்து விட்டுருக்கிறாங்க. இல்லை என்றால் அதுவும் இல்லாம டிஸ்மிஸ் ஆயிரும். அதே போல முதல் பிஷப் ஜெபச்சந்திரன் ஐயா தண்டிக்கப்பட்டார். இந்த அரசியல்ல நீங்க ஈடுபடுறதுனால, இந்த அரசியல்வாதியை நம்பி அவர்களுக்கு அடிபணிந்து செல்வதனால இவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் உங்களுக்கு வருகிறது. அதாவது இவங்க சம் லேக்ஸ் சம் பார்த்துருப்பாங்க, கோடிக்கணக்கில் அடிச்சாங்களாங்கிறது தெரியாது, ஏதோ சம் லேக்ஸ் கிடைச்சிருக்கலாம் கிடைச்சிருக்கலாம். ஆனால் கோடி கோடியாய் முழுங்கினவர்கள் இன்றைக்கு பிரேம், கிப்சன் அவர்கள் மீது நடவடிக்கை நிச்சயமாக நீதிபதி ஐயா எடுப்பார் என்று நான் விரும்புகிறேன். எடுப்பார்கள். அவர்கள் நியாயம் தர்மத்தை செய்கிறவர்கள். அவர்கள் கிப்சன் மீதும் இவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல நீதிமன்றத்தால் எது இல்லைன்னு பாக்கிதாரர் என்று அறிவிக்கப்பட்டு வாக்குரிமை பறிக்கப்பட்ட அந்த பதிமூன்று பேருக்கும் நிச்சயமாக நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் ரிவிஷன் பெட்டிஷன் போட்டுட்டு இல்லை சுப்ரீம் கோர்ட்டு போகட்டு, நீங்கள் அதை தட்டி விடுங்கள். அதே போல இங்கு கடைசியாக இப்பொழுது பதவியிலிருந்து விலகிய கிப்சன் மற்றும் பிரேம் இந்த கூட்டணியில் அடித்த கொள்ளைக்கு கணக்கே கிடையாது. எல்லா போஸ்டிங்கும் பணம் வாங்கி தான் போட்டுக்கிறாங்க. இப்ப நீங்க பதவியில வந்த பிறகு வந்த அன்னைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ஆசிரியைக்கு என்ன செய்றாங்க, பேராசிரியை பதவி கொடுக்குறாங்க. அவங்க நம்முடைய மனோன்மணி யூனிவர்சிட்டியுடைய சட்டத்திட்டத்தின்படி அவங்க சர்க்குலர் படி என்ன செய்ய ரெண்டு இடத்துல ஒருத்தர் வேலையில் இருக்கக்கூடாது, கையெழுத்து இருக்கக்கூடாது. அப்ப பாருங்க, அங்க இன்ஜினியரிங் காலேஜில் அந்த அம்மா கையெழுத்து போட்டுக்குது, அதே போல இங்கேயும் ஆர்ட்ஸ் காலேஜ்லையும் மருகாசி காலேஜ் கையெழுத்து போட்டுக்கிறாங்க. எப்போ ரிலீவிங் ஆர்டர் அங்க வாங்கினாங்க, எப்போ அங்கிருந்து சர்டிபிகேட் வாங்கினாங்க, இங்க ஜாயின் பண்ற அன்னைக்கு, இப்படி எல்லாமே தெரியல இருக்கிறது, வயலேட் பண்ணிருக்காங்க. அதே போல இவருடைய பதவி காலம் முடிந்த பிறகு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒரு பேராசிரியர் பதவி, உதவி பேராசிரியர் பதவி போட்டிருக்கிறாங்க. அது எஸ்எஸ்சி காலேஜில் வந்த அவங்க. நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன், அந்த இரண்டு பேருடைய பதவியையும் நீங்கள் பறித்து விட்டு பதவிக்கு யாரு பதவியை கொடுத்த பிரேம் மற்றும் கிப்சன் இவர்கள் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பணிவோடு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் உங்கள் பெயர் புகழ்பெற்று விளங்கும். அவர் நடுநிலையோடு செயல்படுகிறார் என்பதை மக்கள், திருச்சபை மக்கள் அறிந்து புரிந்து கொள்வார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு கூட்டம் அவரை சபிக்கிறார்கள், ஒரு கூட்டம் அவரை பார்த்து சிரிக்கிறார்கள். அதாவது நான் சொல்றேன் கேளுங்க, ஊழியத்தை ஊழியமா செய்தா இந்த சோதனை உண்டா? மனிதருக்கு நீங்க பயப்பட்டால் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்கிறது. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணி. இப்போ கண்ணி வந்துட்டா நீங்க மனுஷருக்கு பயந்து பயந்து செஞ்சீங்கன்னா கண்ணி வரும். தேவனுக்கு பயப்படுங்கள், கர்த்தருக்கு பயப்படுங்கள். கர்த்தருடைய ஊழியத்தை நீங்கள் சரியா செய்யும் பொழுது ஏன் இந்த பிரச்சனை? இப்ப பாருங்க, இவங்க நீதிபதி, இவங்களுக்கு கீழே இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி, இவர்கள் போட்ட தீர்ப்புக்கு நீங்க அப்பீல் செய்து ஹைகோர்ட்டுக்கோ வேற எந்த கோர்ட்டுக்கோ நீங்க போனாலும் அங்கேயும் இவர்களோடு இவர்களுக்கு ஜூனியரா இருக்கக்கூடிய இப்பொழுது பணியில் இருக்கக்கூடிய நீதிபதி தான் தீர்ப்பு கொடுக்க போகிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் மூன்று பேருடைய தீர்ப்பை தாண்டி நீங்க அங்க போய் ஒரு ஆர்டர் ஒன்றும் வாங்கிட முடியாது. தமிழ்ச்செல்வன் ஐயாவுக்கு சொல்றேன். ஆகவே இப்படிப்பட்ட அந்த குருமார்கள் நீங்கள் இந்த அரசியல்வாதி பின்னாடி செல்லாதீங்க. நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இதற்காக தான் கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். ஆன்மீக அணி என்று சொல்லி இந்த அரசியல் ஊழல் சாக்கடையிலிருந்து நம்முடைய திருமணத்தை மீட்டெடுப்பதற்காக தான் தேவன் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒரு நய பைசா தொடாதீங்க. நான் அதான் சொல்றேன், ஐயர்மாருக்கெல்லாம் நல்ல சம்பளம் தரேங்கிறேன், இன்சென்டிவ் தரேங்கிறேன், உபதேசியருக்கு பீடி பிடித்த உபதேசியருக்கு ஐயர் வாங்குற சம்பளத்தை நேர் பாதி தரேங்கிறேன். பீடி முடிக்காத உபதேசியருக்கு இருபதாயிரம் ரூபாய் தரேங்கிறேன். நீங்க தவறுக்குள்ள போகாதீங்க. உங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டணுமா, நாற்பது ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுங்க, எய்ம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஐயரமாவும் ஐயரும் எய்ம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, முயற்சி எடுங்க. இருபது இருபது நாற்பது ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டிடலாம். இந்த இழிவான ஆதாயத்திற்காக நீங்கள் செல்லும் பொழுது இது ஒரு படிப்பினை. பாருங்க, ஜெபச்சந்திரன் ஐயா வேதனையோடு இருக்கிறாங்க, அடுத்தாப்புல தேவசக ஐயா கண்ணீரோடு இருக்கிறாங்க. இப்பொழுது வைஸ் சேர்மன் இவரும் வேதனைக்குள்ளேயும் சஞ்சலத்துக்குள்ளேயும் அவமானத்துக்குள்ளேயும் தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே இனி இருக்கிற குருமார்கள் ஜாக்கிரதையா இருங்க. நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு தேவ ராஜ்யத்தை கட்டுவோம். இதற்கு நீங்க வாங்க. தயவு செய்து சொல்றேன், எஸ்டிகே பின்னாடி இந்த டிஎஸ்எஃப் கிப்சன் பின்னாடி போகாதீங்க. அடுத்தப்பல வான்ஸ்டாங் ஐயாவுக்கு நான் சொல்றேன், அவங்க என்னோட நெருங்கிய உறவினர், அவருக்கு நான் சொல்றேன், இவங்க பின்னாடி நீங்க போகாதீங்க. எங்க ஒருத்தரை கர்த்தர் உயர்த்த வேண்டிய ஒரு மனிதனுடைய வாளை பிடிச்சு நீங்க உயர முடியாது. உங்களுக்கு பேராயர் ஆக வேண்டும் என்று தேவ சித்தம் இருந்தால் கண்டிப்பா ஆவீர்கள். அதற்காக இந்த மனுஷன் பின்னாடி போகாதீங்க. நீங்க போக போக இதெல்லாம் உங்க உங்க உங்கள கூட உள்ள வேலை. நீங்க கிளர்க் செக்ரட்டரி, அவர் வைஸ் சேர்மன். பாருங்க, இன்றைக்கு அவங்க உதவி செய்ய மாட்டாங்க. எனக்கு வந்த தகவல், இவரை பற்றி விசாரிக்கும் பொழுது கிப்சன் அது எங்களுக்கு தெரியாது, அவர் என்ன தப்பு செஞ்சாலும் நீங்க தண்டனை கொடுங்கன்னு சொல்லிட்டாராம். இப்படிதான் செய்வாங்க. இவங்க அரசியல்வாதி. இவங்களுக்காக எவ்வளவு கள்ள கையெழுத்து இவர் சொல்ல சொல்ல போட்டிருப்பாரு. கிப்சனும் பிரேமும் இந்த வைஸ் சேர்மன் தமிழ்ச்செல்வன் ஐயாவை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இவங்க யூஸ் பண்ணலன்னு அவங்க நெஞ்சில கை வச்சு சொல்லிட்டு பார்ப்போம். அவ்வளவுக்கு காரணம் இவங்க தான். ஆனா கடைசியா கூந்தல் நக்கிறவங்க தலையில வந்து விழும். இதுதான் பழமொழி, அந்த காலத்திலே பழமொழி. ஆகையினால இது ஒரு படிப்பினையா வைங்க. தயவு செய்து குருமார்கள், நான் சொல்றது நீங்க தயவு செய்து உற்று கவனிங்க. இது தேவனுடைய வார்த்தை, மனுஷ வார்த்தை அல்ல. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த நேரத்தில் நீங்க இனி ஜாக்கிரதைங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அத்தனை குருமார்களும் ஒரு அணிக்குள்ள வாங்க. இது ஆன்மீக அணி, இது அரசியல்வாதி அணி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்க, இது அரசியல் கிடையாது. ஒவ்வொரு ஐயரமும் புரிஞ்சுக்க, இது அரசியல் கிடையாது. காட்ஃப்ரே நோபலோடு தேவ ஆவியானவர் வருகிறார். கர்த்தரே இதை செய்கிறார். இந்த சாக்கடை அரசியல்வாதி, இந்த சாக்கடை அரசியல்வாதி ராஜன் போல கிப்சன் போல அல்ல. தேவ நாம மகிமைக்காக ஆண்டவருடைய ராஜ்யத்தை எழுந்து கட்டுவோம் பாருங்கள். நான் உள்ள வர்றது இந்த சாக்கடை பணத்தை திங்கிறதுக்கு அல்ல, இந்த சாக்கடை காரியங்களை சாப்பிடுறதுக்கு அல்ல. நம்ம ஊழியத்தை செய்வோம். ஐயர்மார் அவ்வளவு பேர் ஊழியம் செய்வோம். ஐயரப்பா ஊழியம் செய்யுங்க, உபதேசியார் ஊழியம் செய்யுங்க. இதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதற்கு தான் மிஷனரிமார் ரத்தம் சிந்தி சம்பாதித்த சொத்துக்கள். இதை நாம் மீட்டெடுப்போம். மருத்துவமனை ஊழியத்தை சிறப்பா செய்வோம். பள்ளிக்கூட ஊழியத்தை சிறப்பா செய்வோம். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ நீங்க பண்ண வேண்டும், கட்டாயம் பண்ண வேண்டும். அதற்கு பெனிஃபிட்டும் தாரேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி ஐயா, மாண்புமிகு நீதிபதி ஐயா அவருக்கு ஒரு நன்றி செலுத்துகிறேன். அதே வேளையில் இவரை தூண்டுவித்த, இவரை தப்பு செய்ய வைத்த கிப்சன் மீதும் பிரேம் மீதும் நடவடிக்கை எடுத்து இவர்களையும் பாக்கியத்தாராக்குங்க. அந்த போக இந்த கல்லூரியில மரத்தை வெட்டி வித்திருக்கிறார்கள். அதுக்கு ரூல்ஸ் எவ்வளவோ இருக்குது நம்ம டைசிஸ்ல. ஒரு மரத்தை சாதாரண வெட்ட முடியாது. மர்காசிஸ் காலேஜில் வெட்டின மரத்திற்கு நீங்க நடவடிக்கை எடுங்க. நீங்க பதவியேற்ற பிறகு போட்ட போஸ்டிங்க்கு எவ்வளவு லஞ்சம் வாங்கினார், என்ன பண்ணார், அதுக்கு நடவடிக்கை எடுங்க. இன்னும் அவர் மீது நிறைய புகார்கள் நான் கொடுத்திருக்கிறேன், இதெல்லாம் நடவடிக்கை எடுங்க. இரண்டு சைத்தான்கள்ட்ட இருந்து தேவன் நம்முடைய நீதிபதி ஜோதிமதி ஐயா மூலம், ரத்தன்ராஜ் ஐயா மூலம், ஜான் சந்தோஷம் ஐயா மூலம் ஒரு நல்லதொரு விடிவு காலம் நம்முடைய திருமணத்துக்கு வர வேண்டும். அனைத்து திருச்சபை மக்களும் கண்ணீரோடு, பாரத்தோடு, உபவாசத்தோடு, அழுகையோடும் புலம்பலோடும் ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் இந்த நேரம் கதறி ஜெபிக்க வேண்டியது. எஸ்தரை போல நீங்கள் கதறி, நான் செத்தாலும் என்ற வைராக்கியத்தோடு நீங்கள் கதறி ஜெபிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் யுத்தம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவருடைய யுத்த புருஷர்களாய் இந்த மூன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இறங்கி வந்திருக்கிறார்கள். கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். தயவு செய்து இழிவான ஆதாயத்துக்காக, இந்த அரசியல்வாதி போடுற எச்சி துரிக்கைக்காக நீங்க பின் செல்லாதீங்க, பின் செல்லாதீங்க. இது ஒரு படிப்பினை. பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்ட தேவ மனிதனாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதற்கு மேல் நீங்கள் இந்த மனிதர்களை நம்பி சென்றீர்கள் என்றால் நீங்கள் அழிந்து போவீர்கள். இது கர்த்தருடைய வாய் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறது. ஆகவே இந்த ஆன்மீகத்தோடு, ஜெபத்தோடு, பரிசுத்தாவி நிறைவோடு இந்த தேர்தலை நாம் சந்திப்போம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய ராஜ்யத்தை எழுந்து கட்டுவோம். அனைத்து திருச்சபைகளும் புதிய புதிய கேண்டிடேட் நீங்க நில்லுங்க. ஜெபிக்கிறவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்க அனுபவம் உள்ளவங்க எழுங்கு, எழும்புங்க, களத்துல இறங்குங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.